ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிருந்தேங்க. ஆப்பிள் நூற்றி அறுபத்தொம்போது ரூபா கிலோ. க்ரீன் ஆப்பிள் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா கிலோ. என்ன கொடுமைங்க இது! தக்காளி முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா கிலோ. ஆமாங்க, இந்த கிளைமேட்டுக்கு தக்காளி விலை அதிகமாக தான் இருக்கும். இத்தாலியில் இருக்க வெனிஸ் என்னங்க, இந்த ஊரில் நாலு நதிகள் போகுதுங்க. அதுவும் இந்த குளிர்காலத்தில் அப்படியே ஃப்ரோசன் ஆகிட்டு அந்த ரிவர்லாம் பார்த்தீங்கன்னா ஐஸ் ஃபார்ம் ஆகிட்டு வேறு லெவலில் இருக்குங்க. பார்க்குறதுக்கு எவ்வளவு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. வெண்ணிற பகல்கள், டால்ஸ்டாய் எழுதின வெண்ணிற இரவுகள் மாதிரி. பனி கொட்டிக்கிட்டு இருக்கு. நாயோட ஜாலியாக விளையாடுறாங்க. ஸ்கூலில் படித்தது ஞாபகம் இருக்காங்க? பீட்டர் the great, இந்த ஆள் தான் வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யாவை ஐரோப்பிய நாடுகளுக்கு இணையாக வளர்த்து சாதனை புரிந்தவர் அப்படின்னா இவரோட சிலையுமே ஒரு கின்னஸ் ரெக்கார்டு பண்ணியிருக்குங்க. வணக்கம் மக்களே, இது ரஷ்யா சீரீஸ். இது என்னோட மூணாவது வீடியோ. ஏற்கனவே ரெண்டு வீடியோ ரஷ்யா சீரீஸில் போட்டிருக்கேன். அழகான Christmas market, Saint Basil church, ரஷ்யாவின் லேண்ட்மார்க் அப்படின்னு சொல்லுவாங்க, மாஸ்கோவின் லேண்ட்மார்க்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் லெனின் ஐயா உடம்பு இருக்க கிரம்லின் ஏரியா.
அதுக்கப்புறம் ஒரு பார்க்கில் அழகான பனிக்கட்டிகளால் ஆன சிற்பங்கள். ஆமாங்க, பனிக்கட்டிகளால் ஆன சிற்பங்கள். அதில் குழந்தைகள் குடும்பத்தோட விளையாடுறதும் இருக்குது. அந்த எபிசோட் டூ வீடியோவை பாருங்கள். இப்போ நாம் மூணாவது வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இருக்கிற ஏரியா பார்த்தீங்கன்னா விக்டரி பார்க் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் உலகப் போரில் உயிரிழந்த ரஷ்ய வீரர்களுக்கு ஒரு நினைவு இடமா இது இருக்குது. அவங்கள பற்றின ஃபுல்லான டீட்டெயில்ஸை எப்படி பதிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த பார்க்குக்கு உள்ளே இருக்க மியூசியத்துலேயும் போய் பார்க்கலாம் வாங்க.
இந்த தூண் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒப்லிஸ்க் அப்படின்னு சொல்லுவாங்க, நூற்றி நாற்பத்தி ஓரு புள்ளி எட்டு மீட்டருங்க. மிக உயரமான ஸ்தூபி இல்லை தூண் அப்படின்னு சொல்லலாம். இந்த நூற்றி ஒப் நாற்பத்தி ஒன்று புள்ளி எட்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி பதினெட்டு நாட்கள் நடந்த ரஷ்யாவுக்குள்ளே நடந்த இரண்டாம் உலகப் போரை குறிக்கும் வகையில் இருக்கிறதா சொல்கிறாங்க. இரண்டாம் உலகப் போரால் பெரிய உயிர் சேதத்தை அடைந்த நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யாவை சொல்லலாங்க. அதுவும் பர்டிகுலராக ஜெர்மனியோட தாக்குதலால் நிறைய மக்கள் இழப்பு, கிட்டத்தட்ட இரண்டரை கோடி மக்களை இழந்ததாக சொல்கிறாங்க. ஜெர்மன் படையிடம் போர் கைதிகளாக ஒரு முப்பது லட்சம் பேர் சிக்கி இறந்திருக்காங்க. ஒரு கோடி இராணுவ வீரர்கள் பார்த்தீங்கன்னா சண்டையின் போது உயிரிழந்திருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கோடி அளவுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்குங்க. இவ்வளவு பெரிய இழப்பை சந்தித்து ரஷ்யா இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறதுக்கு காரணம்னு பார்த்தீங்கன்னா, அந்த சண்டை நடக்கும்போது ரஷ்யாவை தலைமை ஏற்று நடத்திய ஸ்டாலின் ஐயா அவர்கள் தாங்க. இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா ரஷ்யாவில் மே ஒன்பதாம் தேதி எப்பயுமே விக்டரி டே அப்படின்னு கொண்டாடுறாங்க. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, மே ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் வருடம் ரஷ்ய படைகள் ஜெர்மனிக்குள்ளே புகுந்து ஜெர்மனியின் தலைநகரமான பெர்லின் நகரத்தையே அவங்க கைப்பற்றிட்டாங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஈவன் ஹிட்லரோட சூசைடுக்கும் ஒரு காரணமாக இருந்திருக்கு. ஸோ அந்த நாளை, அதாவது மே ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து பெர்லினை கைப்பற்றிய தினம்தான் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க விக்டரி டே அப்படின்னு கொண்டாடுறாங்க. கொஞ்சம் நஞ்சமாங்க, கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி ரஷ்ய மக்களை இந்த இரண்டாம் உலகப் போரின் போது அவங்க இழந்திருக்காங்க. அந்த வெற்றியை தான் அவங்க விக்டரி டே அப்படின்னு சொல்லிட்டு மே ஒன்பதாம் தேதி கொண்டாடுறாங்க. இதை எல்லாத்தையுமே அவங்க வந்து டாக்குமெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது யார் வேணால் எப்போ வேணால் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அதாவது புக்காகவும் இருக்குது, அதுக்கப்புறம் டிஜிட்டலைஸும் பண்ணியிருக்காங்க. ரெண்டரை கோடி பேர் இழந்தவர்கள் யார் யார் அப்படிங்கிறத முடிஞ்ச வரைக்கும் தகவலை சேகரித்து அதை டிஜிட்டலைஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் யாரோட விவரம் வேண்டும்னாலும் அவங்களோட டீட்டெயிலை type பண்ணிவிட்டு click பண்ணிங்கன்னா ப்ரொஜெக்டரில் அவங்கள பற்றின இன்ஃபர்மேஷன் வருதுங்க.
Este, y aquí él se llama, bueno, se llamaba
இது ஒரு இன்ட்ராக்டிவாக இருந்தது.
Yuri Alexei eh,
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இறந்த மக்களோட பெயரை பெயரையோ இல்லை இராணுவ அதிகாரிகளோட பெயரையோ நீங்கள் டைப் பண்ணும்போது கிளிக் பண்ணிங்கன்னா ப்ரொஜெக்டரில் அவங்கள பற்றின மொத்த இன்ஃபர்மேஷனும் வருது.
Dmitrievich. Y aquí la descripción dice que mi bisabuela tuvo la
முடிஞ்ச வரைக்கும் தகவலை திரட்டி ஸ்டோர் பண்ணியிருக்காங்க.
uh,
எல்லா மக்களோட விவரமும் இருக்கான்னு தெரியாது, ஆனால் இறந்த மக்கள் பற்றி அவங்களுக்கு information தெரிஞ்சிருந்ததுன்னா அதை டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்கன்றது ஒரு நல்ல விஷயம்.
acá menciona también que ganó tres medallas, medalla de mérito, medalla de valor militar y también que recibió honores por derrotar al fascismo de Rusia.
ஏன்னா ஐம்பது அறுபது வருடங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்தை டாக்குமெண்ட் பண்ணி இன்றைக்கும் எல்லாராலையும் பார்க்க முடியுது. இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே வரும்போதே வெளியூர்லேருந்து வந்து நமக்கே ஒரு மாதிரி இருக்குது. இங்கே இருக்க மக்கள் இது உள்ளே போகும்போது அவங்களுக்கு ஒரு தேசபக்தியை உருவாக்குங்கிறதுல எந்த ஒரு டவுட்டே கிடையாது. இங்கே வந்தாலே அவங்க வந்து ஒரு தேசபக்தியை உணர்றாங்க. அவங்களுக்கு அந்த நாட்டின் மீதோட அக்கறை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகுது. இவ்வளவு கஷ்டப்பட்டு பாதுகாத்த நாட்டை இன்னமும் டெவலப் பண்ணும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரதான் செய்யுங்க.
Creo que
அந்த டைமில் பயன்படுத்திய ஆயுதங்களும் டிஸ்பிளேல இருந்தது. உங்களுக்கு ரொம்ப போர் அடிக்கும்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம வெளியே போகலாம்.
la, la propia
காயமடைந்த வீரர்களுக்கு இந்த செவிலியர்கள் உதவி செய்கிறாங்க. படை வீரர்கள் அணிவகுத்து போகிறது, அதிகாரிகள் ஒவ்வொருத்தரையும் மீட் பண்ணி பேசுகிறது, பார்க்குறதுக்கே ஒரு என்ன சொல்கிறதுன்னு தெரியலைங்க, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீலிங். இரண்டாம் உலகப்போர் அப்படிங்கிறது எப்படி இருந்திருக்கும். நல்ல வேளை அந்த டைமில் நாம் பிறக்கலை. சரி வாங்க வெளியே போகலாம். வெளியே வந்த உடனே பார்த்தீங்கன்னா இங்கே சொவனீர் ஷாப்ஸ் இருந்தது. இந்த சொவனீர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆர்மி ரிலேட்டட், மிலிட்டரி ரிலேட்டட், அவங்களோட தேசபக்தி, அதாவது ரஷ்ய நாட்டை பற்றிய விவரங்கள்.
Creo que lo que más me gustó de esta fue lo
இதை பார்க்கும்போது நம்ம லடாக்கில் லே நகரத்துலேயும் இந்தியன் ஆர்மி ஒரு வார் மெமோரியல் இருக்குது. அதுதான் எனக்கு நினைவுக்கு வருது. அங்கேயும் இதே மாதிரி சொவனீர் ஷாப்ஸு, இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு சந்தித்த போர்கள், அதில் அடைந்த வெற்றிகள், அது பற்றிய விவரங்கள் நம்ம லே லடாக்கில் இருக்க வார் மியூசியத்தில் இருக்குங்க. கண்டிப்பாக அதுவும் பாருங்கள், பார்க்க வேண்டிய ஒன்று. பார்த்தாச்சுங்க, வெளியே வந்தாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நாங்கள் பஸ்ஸை பிடிச்சி ஹாஸ்டலுக்கு போக போகிறோம். மாஸ்கோவில் தேர்ட் டே. விக்டரி பார்க்ல இருந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே கொஞ்சம் தூரத்தில் பஸ் ஸ்டாப் இருந்தது. அந்த பஸ் ஸ்டாப்லேயுமே பார்த்தீங்கன்னா எல்லா விவரங்களும் எந்தெந்த பஸ்ஸு எந்த நேரத்துக்கு வரும்னு சொல்லிட்டு அழகாக டீட்டெயில்ஸ் இருந்தது. யாரையும் நீங்கள் எதுவுமே கேட்க தேவையில்ல, அந்த அளவுக்கு கிளியராக இருந்தது. யாண்டெக்ஸ் மெட்ரோ அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா மெட்ரோ ஸ்டேஷன்ஸை பற்றி மட்டும் உள்ள ஒரு ஆப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாண்டெக்ஸ் மேப்ஸ்ன்னு டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எங்கே போகணும் அப்படிங்கிற டீட்டெயில் கொடுத்துட்டோம்னா பஸ்ஸில் போகணுமா மெட்ரோவில் போகணுமா அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில் கேட்குது. நம்ம பஸ் அப்படின்னு சூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எந்த ஸ்டாப்பிங்க்கு போகணுங்கிற விவரமும் வருது. அவ்வளோ கிளியராக இருக்குது இந்த யாண்டெக்ஸ் மேப்ஸு. ஸோ நம்ம போக வேண்டிய ஹாஸ்டலுக்கு எந்த ஸ்டாப்பில் ஏறணும், எத்தனை ஸ்டாப் இறங்கி இன்னொரு பஸ்ஸு பிடிக்கணும் அப்படிங்கிற எல்லா விவரமுமே இந்த யாண்டெக்ஸ் மேப்பில் இருக்குது.
Para los que se quejan de vaivén, ferry pase por las puertas.
ஸோ இந்த பஸ் ஜேர்னியுமே பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமாக இருந்தது.
Aquí hay uno, dos, tres puertas.
நீங்கள் த்ரீ டேஸ் பாஸ் எடுத்தீங்கன்னா மெட்ரோலையும் யூஸ் பண்ணிக்கலாம், இந்த பஸ்லேயும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நாங்கள் தங்கி இருந்தது பார்த்தீங்கன்னா கிட்டா கரோடே அப்படிங்கிற ஒரு பிளேஸில் இருக்க குட் மூட் ஹாஸ்டலுங்க. ஹாஸ்டலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பர் சூப்பர் மார்க்கெட் இருந்தது. ஜஸ்ட்டு உள்ளே போகும்போது எந்த ஒரு நாட்டுக்கும் அந்த தக்காளி வெங்காயத்தோட ப்ரைஸை பார்த்தோம்னா அந்த நாட்டோட நம்ம நாட்டை கம்பேர் பண்ணிக்கலாம். பட் இது இங்கே கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது கம்பேர் பண்ணுறதுக்கு. ஏன்னா தக்காளி வந்து பார்த்திங்கன்னா இந்த சீதோஷ்ண நிலைக்கு விளையாது. அதனால் கிட்டத்தட்ட நானூறுரூபா கிலோ. ஆனால் ஆப்பிள் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் கிடச்சிது. நெக்ஸ்ட் டேங்க இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து ஹோட்டலை செக் அவுட் பண்ணிவிட்டு thirty first December check out பண்ணிவிட்டு செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் போக போகிறோங்க.
லெனின் கிராட்ஸ்கி அப்படின்னு ஒரு ட்ரெயின் ஸ்டேஷன் வரணுங்க. அங்கேருந்து தான் நாம் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் போக போகிறோம். அதாவது முப்பத்தி ஒன்றாந்தேதி காலையில் பத்து ஐம்பத்தி மூணுக்கு ட்ரெயின். கிட்டத்தட்ட ஏழு மணி நேரத்துக்கு பயணம்.
செயின்ட் ஒரு வில்லேஜ்,
ஆறு மணிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் ரீச் ஆகிடலாம். ஹாஸ்டலை விட்டு வெளியவே வர முடியலைங்க.
செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்லேருந்து இந்த பக்கம் ஒரு வில்லேஜ்.
பத்து ஐம்பத்தி மூணுக்கு ட்ரெயின் அப்படின்னா நான் ஒரு பத்து மணிக்கெல்லாமே கிளம்பிட்டேன். அங்கேருந்து மெட்ரோ ஸ்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த லெனின் கிராட்ஸ்கிக்கு நியரஸ்ட் மெட்ரோ ஸ்டேஷன் பார்த்திங்கன்னா கோம்சோமோ லோக்ஸ்கியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேஷனு.
இதுதான் தலைநகர் ஃபுல்லாக ஸ்னோ. ஸ்டாப்
சாரிங்க, கொஞ்சம் ப்ரொனவுன்ஸ் பண்ண கஷ்டமாக தான் இருந்தது. ஸோ இந்த ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் இருக்க மெட்ரோ ஸ்டேஷன் எதுன்னு பார்த்துட்டு அங்கே வந்து இறங்கி அப்படியே உள்ளேயே Connect ஆச்சு.
It's frozen lake.
ஸோ நம்ம ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. கரெக்டாக பத்து ஐம்பத்தி மூணுக்கு கரெக்டாக எடுத்துட்டாங்க. இந்த ட்ரெயின் ஜேர்னி அப்படியே பார்த்துக்கிட்டே போகலாம் வாங்க. எங்கே பார்த்தாலும் ஒரே ஐஸ் தான், ஒரே இருட்டாக தான் இருந்தது. நடுவில் நடுவில் மட்டும் கொஞ்சம் இடத்துல சன்லைட் வந்ததுங்க. நம்ம கம்ப்ளீட் வின்டரில் இருக்கோம். இந்த சன்லைட் வந்தால் எப்படி இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. நடுவில் ஏதோ ஒரு ஊரில் மட்டும் இந்த மாதிரி இருந்தது, என்ன ரீசன்னு தெரியல. பளிச்சுன்னு சுளீர்னு வெயில் அடிச்சது. இருந்தாலுமே கீழெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஐஸ் ஃபார்ம் ஆகிருக்கு. ஏதோ ஒரு சர்டைன் பீரியடில் வந்து இந்த இடத்துல க்ளவுடு எதுவும் கவர் பண்ணலன்னு நினைக்கிறேன். அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் சம்மரில் நீங்கள் போனீங்கன்னா ரஷ்யா.
ரெண்டாவது ஸ்டேஷன் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்லேருந்து வரும், சாரி மாஸ்கோலேருந்து செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் வர மாதிரி.
ஸோ சம்மர்லேயும் போகலாம். இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் பார்க்குறதுக்காகவே நம்ம வின்டரில் வந்திருக்கோம். ரஷ்யா வந்து ஒரு மிகப்பெரிய நாடு. ஆனால் சோவியத் யூனியன் பீரியட்லேருந்தே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மூலை முடுக்கில் இருக்க சின்ன வில்லேஜ் கூட பார்த்திங்கன்னா ட்ரெயினால் கனெக்டிவிட்டி இருக்குது. அவ்வளோ அழகான ஒரு கட்டமைப்பு. நம்ம இருந்தாலுமே இவ்வளோ அழகான ரஷ்யாவில் ட்ரெயின் ஜேர்னி பண்ணோன்னா இந்தியாவிலேருந்து அவங்களோட ஆக்சுவல் வெப்சைட்டில் நம்மளால் புக் பண்ண முடியலைங்க. இப்போ இருக்க ரெஸ்ட்ரிக்ஷனாலேயோ என்னவோ தெரியல. அவங்களோட வெப்சைட் பார்த்தீங்கன்னா R Z D dot R U அப்படின்னு முடியும். ஆனால் இதில் வந்து நம்மளால் புக் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது வேறு ஒரு ப்ரைவேட் வெப்சைட்டு, அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு கான்ட்ராக்ட் மாதிரி தான் இருக்காங்க. செக் பண்ணிட்டு தாங்க புக் பண்ணேன். கொஞ்சம் பயந்து பயந்து தான் புக் பண்ணேன். But everything went well. Russian train dot com, R U S S I A N T R A I N train dot காம்னு ஒரு வெப்சைட் இருக்குது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யன் ரயில்வேஸோட கொலாபரேட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த விசா கார்டு, அமெக்ஸ் கார்டு, எந்த கார்டு வேணால் யூஸ் பண்ணலாம். ஸோ இதை யூஸ் பண்ணி தான் நான் வந்து ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணேன். மாஸ்கோலேருந்து செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் போகிறதுக்கும் திரும்ப ரிட்டன் டிக்கெட்டுமே வந்து நான் புக் பண்ணேன். நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதுவுமே பார்த்திங்கன்னா ஃப்ளைட் டிக்கெட் மாதிரியே தாங்க. ட்ரெயின் நம்பர் ஆஃப் சீட்ஸு கம்மியாக கம்மியாக டிக்கெட் விலை ஜாஸ்தி ஆகுது. நான் ஒரு லாஸ்ட் மொமெண்ட்டில் புக் பண்ணதாலேயோ என்னவோ தெரியல, கொஞ்சம் காஸ்ட்லாம் அதிகமாக தான் ஆகிடுச்சு. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாலேருந்தே உங்களுக்கு டிக்கெட் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. செவன் ஹவர்ஸ் ஜேர்னிக்கு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஸ்பீடு ட்ரெயினும் இருக்குங்க. ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸில் கூட போகிற மாதிரி இருக்குது. நான் புக் பண்ணது பார்த்திங்கன்னா இந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா செவன் ஹவர்ஸ் ஜேர்னி எடுத்துக்குது.
ட்ரெயினோட காஸ்ட், டிக்கெட் காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட் ரூபல்ஸ் வந்ததுங்க. நம்ம கொஞ்சம் அட்வான்ஸ்டாக புக் பண்ணால் த்ரீ தௌசண்ட் ரூபல்ஸுக்கே முடிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ நம்ம ப்ராப்பராக திட்டமிட்டோம்னா ட்ரெயின் காஸ்ட்டை கம்மி பண்ணலாம். நான் எல்லாமே லாஸ்ட் மொமெண்ட்டில், அதாவது ஒரு த்ரீ ஃபோர் டேஸ்க்கு முன்னாடி தான் புக் பண்ணேன். Sometimes even local domestic flights கூட பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க ட்ரெயின் ஜேர்னியை விட. பட் நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த ட்ரெயின் ஜேர்னியை வந்து நான் புக் பண்ணேன். ரொம்ப சூப்பராக இருந்தது, ரொம்ப என்ஜாய் பண்ணேன் இந்த ஜேர்னியை. ஏன்னா ஃப்ளைட்டில் போனால் கூட டக்குன்னு நம்மளால் எல்லாத்தையுமே பார்க்க முடியாது. நம்மளே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக உள்ளே இருக்க வில்லேஜஸ்க்கெலாம் போகல. இந்த ட்ரிப்பில், இந்த வின்டர் ட்ரிப்பில் வந்து பார்த்திங்கன்னா நான் சூஸ் பண்ணது மாஸ்கோ அண்ட் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் தான். இந்த பத்து நாள் பார்த்திங்கன்னா இதுக்கே பத்தாது, அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ மேபி சம்மரில் ரூரலில் இருக்க வில்லேஜஸ்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கலான்னு ஒரு பிளான் இருக்குது. ஸோ இந்த ஜேர்னிக்கு மாஸ்கோ டு செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்குக்கு நான் ஸ்பெண்ட் பண்ணது அப்ராக்சிமேட்டாக ஃபைவ் தௌசண்ட் ருபீஸு. இது வந்து பார்த்திங்கன்னா ருஷ்யன் ட்ரெயின் டாட் காம் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டில் புக் பண்ணுங்க. பாருங்கள் எப்படி இருக்குது. இது வந்து ஒரு டபுள் டக்கர் ட்ரெயின்னு சொல்லலாம். மேலே ஒரு ஃப்ளோரும் இருந்தது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு ஸ்டார் ஹோட்டல் ரேஞ்சுக்கு இருந்தது. டாய்லெட்ஸு எல்லாமே க்ளீனாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்க சின்ன கேன்டீன் மாதிரி இருந்தது. பட் நம்ம பே பண்ணி தான் சாப்பிட்ணும். ஸோ இது பார்த்திங்கன்னா கீழே போகிறதுக்கான ஸ்டெப்ஸு. ஸோ ரொம்ப அழகாக க்ளீனாக நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. இது உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ரஷ்யன் ஃபேமிலி இருந்தாங்க. ஒரு அம்மா அவங்களோட பொண்ணு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு காலேஜ் படிக்கிற பையன். இந்த கேபின்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அங்கே நாங்கள் ஒரு நாலு பேர் இருந்தோம். ரொம்ப ஃப்ரெண்ட்லியான பீப்புளு. அவங்களோட ஃபுட்டை ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களோட வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட தமிழ்நாட்டினை பற்றின டீட்டெயில் அனுப்பிச்சிருந்தேன். இவர் தான் வந்து இப்போ காலேஜ் படிக்கிற ஒரு பையன். ஸோ இவங்க தான் வந்து என் கூட ஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு செவன் ஹவர்ஸ் இவங்களோட பேசிக்கிட்டே வந்தேன். அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஈவன் உஸ்பெகிஸ்தான் வந்தாச்சுங்க, செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் வந்தாச்சு. இந்த ரஷ்ய மக்களாகட்டும் சரி, உஸ்பெகிஸ்தான் மக்களாகட்டும் சரி, எல்லாருமே அவங்க வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஜிம்மி ஜிம்மி ராஜ் கபூர், இந்த ஜிம்மி ஜிம்மி ஆஜாவ் ஆஜாவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹிந்தி சாங் இருக்குது. எல்லாருக்கும் அந்த சாங் தான் தெரியுது. செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் எப்படி இருக்குது பாருங்கள், எஸ்ஸுக்கு பதிலாக சி இருக்குது. செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் ஃபர்ஸ்ட் கிளான்ஸு எப்படி இருக்குது. ஸோ இந்த ரஷ்ய மக்களாகட்டும் சரி, உஸ்பெகிஸ்தான் மக்களாகட்டும் சரி, இந்தியா அப்படின்ன உடனே ராஜ் கபூர் அப்படிங்கிறாங்க. அப்படி இல்லைன்னா அந்த ஹிந்தி சாங்கை சொல்கிறாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த அம்மாவுக்கு தமிழ்நாட்டோட சிறப்புகள், காஞ்சிபுரத்தில் போகிற ட்ரெயின், சாரி தேர், சிங்கப்பெருமாள் கோயில் தேர், மதுரை அழகர் திருவிழா எல்லாத்தையுமே நான் ஃபோட்டோ எடுத்து வச்சுருந்தேன். யூடியூப் சேனல்லையும் காமிக்கும் போது ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே அவங்க கேட்டிங்கன்னா ரஜினிகாந்த்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவங்கள நான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா ரஷ்யா மாஸ்கோவில் இருக்க மாதிரி செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்லேயும் மெட்ரோ ஸ்டேஷன்லாம் சூப்பராக இருக்குது. இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா விக்டரி பார்க், மாஸ்கோவில் இருக்க விக்டரி பார்க் பார்த்தாச்சு. அங்கேருந்து நம்ம மறுநாள் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் வந்திருக்கோம். முப்பத்தி ஒன்றாந்தேதி செவன் ஹவர்ஸ் ஜேர்னி. கரெக்டாக ஆறு மணிக்கெலாம் கொண்டு வந்து விட்டுட்டாங்க. ஆனால் வின்டர் அப்படிங்கிறதால வெளியே வந்து பார்த்தாலே வந்து பார்த்திங்கன்னா ஒரே இருட்டாக தான் இருந்தது. அந்த கூட வந்த பையன் வந்து பார்த்திங்கன்னா மெட்ரோ ஸ்டேஷன் எங்கே இருக்குது அப்படின்றத காமிச்சார். நான் ஹாஸ்டலுக்கு புக் பண்ண உடனே அவங்களோட செக் பண்ணிக்கிட்டேன், எந்த மெட்ரோ ஸ்டேஷனில் இறங்கி எந்த டைரெக்ஷனில் நடக்கணும் அப்படிங்கிற விவரங்கள்லாம் வாங்கிட்டேன். செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் எப்படி இருக்குங்க? சூப்பராக இருக்குங்க. இன்ஃபேக்ட் வந்து பார்த்திங்கன்னா மாஸ்கோவை கம்பேர் பண்ணும்போது செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் இன்னும் ரொம்பவே அழகாக இருந்ததுங்க. மாஸ்கோவும் அழகு தான், செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் இன்னுமே அழகாக இருந்தது. ஏன்னா ஒரு சின்ன லொக்கேஷனில் எல்லா சிறப்பான அமைப்புகள்லாம் பக்கத்து பக்கத்துலேயே இருந்தது. எப்படி இருக்குது பாருங்கள். இது ஒரு கேத்தட்ரல். இதுக்கு பக்கத்தில் தான் என்னோடய ஹாஸ்டல் இருந்தது. இதுதான் எனக்கு லேண்ட்மார்க்கு. ஆல்மோஸ்ட் மணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு இருக்கும். அதுக்குள்ளே எவ்வளோ இருட்டாக இருக்குது பாருங்கள். கீழே ஃபுல்லாக ஒரே பனி தான். இங்கேயுமே ரொம்ப குளிர். இங்கேயுமே நான் இருந்த ஹாஸ்டலுக்கு பக்கத்தில் ஒரு சூப்பர் மார்க்கெட்டு. தக்காளி அழுகி போயிருக்கிறதால தான் நூற்றி எண்பது ரூபா. நல்லா இருக்க தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நானூறுரூபா தான் இங்கேயும். கேரட்டு நாற்பத்தி நாலு ரூபா போட்டிருக்காங்க. இது செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கு. ஸோ பக்கத்தில் இருக்க சூப்பர் மார்க்கெட்டில் பார்க்குறேன். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தொம்பது ரூபான்னு நினைக்கிறேன். ஐம்பத்தொம்பது ரூபா போட்டிருக்கு. உருளைக்கிழங்கு. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு இந்தியாவோட கம்பேர் பண்ணிக்கிறதுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ வெங்காயம் அறுபது ரூபா, பட் தக்காளி நானூறுரூபா தாங்க. தக்காளி தக்காளி தான் இங்கே. ஸோ இந்த சர்ச்சுக்கு பக்கத்தில் தான் என்னோடய ஹாஸ்டல் இருந்தது. ஸோ ஹாஸ்டலில் போயிட்டு ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு இந்த பக்கமாக வந்தேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக நியூ இயரை செலப்ரேட் பண்ணுறதுக்காக மக்கள் சூழ்ந்திருந்தாங்க. ஒரே செக்யூரிட்டியும் ரொம்ப அதிகமாகவே தான் இருந்தது. இப்போ இருக்க சுச்சுவேஷனாலேயே என்னவோ தெரியல, டூ த்ரீ லேயர்ஸ் செக்கிங். நான் வெளியே வரும்போது பாஸ்போர்ட்டை எடுத்துக்கிட்டு தான் வந்தேன். அங்கங்கே செக் பண்ணி தான் அந்த பேலஸ் ஸ்கொயர் அப்படின்னு இங்கே சொல்கிறாங்க. அங்கே மாஸ்கோவில் எப்படி ரெட் ஸ்கொயரோ இங்கே பேலஸ் ஸ்கொயர் அப்படிங்கிற பிளேஸு. இங்கே தான் வந்து மக்கள் கேதர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த நியூ இயர் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் புக் பண்ணியிருந்த ஹாஸ்டல்லேருந்து ரொம்பவுமே பக்கம். இந்த ஹாஸ்டல் வந்து பார்த்திங்கன்னா அகைன்
ஜென் ஹோட்டல்ஸ் டாட் காமில் தான் புக் பண்ணியிருந்தேன்.
பட் இந்த ஹாஸ்டலோட லொக்கேஷன் கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஸ்வேட்டா ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்டலு. பட் அங்கே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு நேமே கிடையாது. ஆர்ட் ஹாஸ்டல் அப்படின்னு தான் இருந்தது. பட் எனிவே உள்ளே போனதுக்கப்புறம் ஒரு நம்ம தங்கறதுக்கு தான், ஜஸ்ட்டு தூங்குறதுக்கு ஒரு ஆறு மணி நேரம் தான் உள்ளே இருப்பேன் நான். எனக்கு ஓகே, பக்கத்தில் இருக்க எல்லா பிளேசஸுமே நியர்பை இருந்தது. இதுதான் நான் தங்கியிருந்த ஹாஸ்டலு. மறுநாள் பாருங்கள், நியூ இயர் அன்னைக்கு வெளியே வந்திருக்கேன். வெளியே வரும்போதே இங்கே இருக்க கார் பார்க்கிங் ஏரியாவில் எப்படி இருக்குது பாருங்கள், ஒரே ஸ்னோஃபாலு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஆர்ட் ஹாஸ்டல் ஹாஸ்டல்னு தான் போட்டிருக்கு. ஆனால் நான் ஜென் ஹோட்டல்ஸில் புக் பண்ணும்போது அதில் இருந்த நேம் பார்த்தீங்கன்னா ஸ்வேட்டா ஃபோர் அப்படின்னு ஒரு ஹாஸ்டலு.
But whatever it maybe, location செமையான லொக்கேஷன். இங்கேருந்து பேலஸ் ஸ்கொயர் பார்த்தீங்கன்னா வித்தின் ஒன் கிலோமீட்டர் தான். இந்த கேத்தட்ரல், பேலஸ்ஸு எல்லாத்தையுமே நம்ம டீட்டெயிலாக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறாங்க. செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் ஃபஸ்ட் டே எப்படி இருந்தது அப்படின்ட்டு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஸ்னோஃபால் தான். ஆனால் ஸ்னோஃபால் இருந்தால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குளிர் கம்மியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனாலே என்னவோ தெரியல, என்னால் ரொம்ப என்ஜாய் பண்ண முடிஞ்சது. அப்படியே ஜாலியாக நடந்துக்கிட்டு இங்கே பார்க்க வேண்டிய இடங்களை அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.